திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாற்றவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் ரிஷபர் ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார் ஒரு சு ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார் இதுவும் ஒரு சுபகிரகம் தான் அதனால் பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதத்தில் ரெண்டு கேட்டகரியே பிரிக்கணும் ஒன்று குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்கள் அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்கள் இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த நான்கு மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு ஜாக்பாட் மாதம் நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாமல் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ எதில் அப்படி இருக்கணும் அப்படின்னா குரு அப்படின்னா நகை பணம் சொத்துக்கள் பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான் இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன் நகை தங்காது அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும் நகை எடுத்திங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும் விற்க வேண்டியது இருக்கும் நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள் நெகட்டிவ் நிறையா வரும் இதெல்லாம் குரு உங்கள் ஜாதத்தில் ஈஸியாக வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள் குழந்தைகளுக்கு எது செய்ய முடியாமல் இருக்கிறது குழந்தை தடை ஏற்படுறது குழந்தை தாமதமாக பிறப்பது அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும் பரம்பரை சொத்துக்கள் இருக்காது தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது வர்றது எல்லாமே செலவாகுது விரையாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார் எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கன்னாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாகவே குரு கெட்டிருக்கும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லை அப்படின்னா உங்கள் கு ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பழங்களை கொடுப்பார் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பார் ரெண்டு தலைக்கட்டு மூணு தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சுருப்பாரு அதே போல் நகை தங்கு நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் நே நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும் வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகளால் நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில் குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும் இதிலிருந்தே தெரிஞ்சிக்கலாம் உங்கள் ஜாதகத்தில் குருவினுடைய நிலை குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இப்போ நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ர கேதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு உங்க ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்துல குரு வக்ர வக்ரகதியில் அதே இடத்துல இருக்கார் சிம்ம ராசிக்கு குரு யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அஞ்சு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் வருமானம் அப்படிங்கிறது எட்டு இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் குரு பகவான் நிற்கிறார் அவர் இப்போ தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி குழந்தைங்களுக்கு ஒரு தொழில் வளர்ச்சி அதே போல் திடீர் ஜாக்பாட் அமைப்புகள் இதெல்லாமே குரு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியினுடைய விதி இப்போ வக்ரகதி ஆகிறார் அப்போ வக்ரகதி பொழுது இந்த குரு என்ன செய்வார் உங்கள் ஜாதத்தில் குரு வக்ரமாக இருக்கார்னு வச்சுக்கோங்களேன் திடீர் வருமானம் குழந்தைகளுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல் பாருங்கள் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் திடீர் வருமானம் லா லாட்ரி ஷேர் மார்க்கெட் இது போல விஷயத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடுகளை அதிகப்படுத்தி அதில் ஒரு வருமானத்தை அதிகப்படுத்துறது ஏன்னா பக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல் மிகைப்படுத்துதல் அதிகப்படுத்துதல் அப்படின்னு சொல்லும் அப்போது சீக்கிரமாக அதெல்லாம் செய்யணும் சீக்கிரம் சம்பாதிக்கணும் சீக்கிர குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும் போல் எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை சொன்னாலும் அது ஒரு அவமானத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது கவனமாக இருக்கணும் அதனால் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக கொஞ்ச அதை நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து ஹேண்டில் பண்ணணும் ஸோ எட்டாம் இடம் திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் அதே போல் எட்டாம் இடம் திடீர் அவமானங்களை சொல்றது திடீர் தலைப்பிடிவு ஏற்படுவது இதெல்லாம் எட்டுக்கு போயிடும் அதே போல் மனைவி கணவருடைய குடும்பத்தை சொல்றது எட்டாம் இடம் தான் ஸோ இது சார்ந்த ஏதாவது உங்கள் ஜாதத்தில் குரு வக்ரமாக இருந்ததுனால் இதில் ஒரு உங்களுக்கு ஒரு பண வரவு ஒரு ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ஒருவேளை உங்கள் ஜாதத்தில் குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா குழந்தைகள்னால சில அவமானங்கள் ஏன்னா குழந்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் குரு வந்து உங்களுக்கு அஞ்சு எட்டு குடையவராக இருக்கிறதுனால சிம்மராசிக்கு குழந்தைகளால் அவமானங்கள் ஏற்படும் ஏற்பட்டுதான் தீரணும் அப்படிங்கிறது இந்த பிறவையினுடைய விதி அதை மாற்றவே முடியாது ஸோ இப்போ இந்த காலகட்டங்கள் உங்கள் ஜாதத்தில் அந்த குரு வக்ரம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி கொடுப்பார் குழந்தைகள்னால ஒரு வ ஒரு அவமானங்கள் அதே போல் ஏதாவது ஒரு தலைக்குழிவுகள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பணமோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதாவது பண்ணியிருந்தீங்க அதில் கொஞ்சம் டவுன் ஆகிறது பண இழப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறது திடீர் அவமானங்களை கொடுப்பது நல்ல ஒர்க் போயிட்டுருக்குற மாதிரி இருக்குது பார்த்து திடீர்னு ஸ்டாப் ஆகிடும் நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும் அந்த வேலை வாய்ப்புகளுக்கு சில சில அவமானங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதே போல் அவங்களுக்கு பாருங்கள் சனியினுடைய பார்வை ராசி மேலே இருக்கிறதுனாலேயும் குரு பத்தாம் வீட்டில் வக்ரமாக இருக்கிறதுனாலையும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் தொழிலாளர்கள் மூலமாக கூட சில அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்கலாம் இப்போ பத்து தொழில்ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தொழில் வளர்ச்சி தொழில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எடுக்கிறது இதெல்லாம் குரு வக்கரமாக இருந்தால் பண்ணுங்க குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கோங்க இது வந்து முழுக்க முழுக்க குரு வந்து ஒரு சுபகிரகமாக இருந்து சுபகிரக வீட்டிலேயே வக்கரமாகறதுனால நம்ம பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத நம்பலாம் அசுப கிரகங்கள் வக்ரமானா தான் சனி சபா இது போல் அசுப கிரகங்கள் வக்ரமானா உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும் அதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சனி வக்ரமாகி ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனாலும் குருவும் இப்போ வக்ரமாக இருக்கிறதுனாலையும் தசாபுத்தி மாற்றி கொஞ்சம் கனெக்ட் பண்ணிட்டு மற்றபடி பார்க்குறப்ப புதிய முயற்சிகள் என்ன பண்ணலாம் அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளரின் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்